வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆரஞ்சு பழத்தோட தோலை வச்சு நாம் எப்படி அழகாக மாற போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா அந்த தோலை வந்து நீங்கள் தூக்கி போடவே மாட்டீங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் உங்களோட அழகை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். நல்லா உலர்ந்த ஆரஞ்சு தோல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வேர் இருந்தால் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கூடவே சம்பங்கி விதை, பூலான் கிழங்கு, கடலை பருப்பு, பயத்தம்பருப்பு, கசகசா இது எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து அரைச்சி இதை வந்து தலைக்கு தேய்த்து குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக முடி வந்து பளபளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த பவுடரையே நீங்கள் வந்து உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கும்போது இது வந்து வாசனை பவுடராகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி வேப்பங்கொழுந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூட ஆரஞ்சு தோல் விழுது 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே கஸ்தூரி மஞ்சள் வந்து 1/4 டீஸ்பூன் கலந்து எங்கெல்லாம் உங்கள் உடம்புல வந்து கருமையான இடம் படர்ந்து இருக்குதோ அந்த இடத்த எல்லாத்துலேயுமே பூசிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் நல்ல பலன் கிடைக்கும். தோலோட கலரே நல்லா மாறும். அடுத்து உலர்ந்த ஆரஞ்சு தோல் 100 கிராம் எடுத்துக்கோங்க. கூடவே வெந்தயம் 100 கிராம், பிஞ்சி கடுக்காய் 10 கிராம், வால்மிளகு 10 கிராம், பச்சை பயிறு 1/4 கிலோ. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து அரைச்சிருங்க. இதை வந்து ஒரு டப்பாவில் சேமித்து வச்சுக்கோங்க. நீங்கள் தலைக்கு எப்போல்லாம் குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த பவுடரை தலைக்கு தேய்ச்சி குளித்து வந்தீங்கன்னா உங்கள் தலையில் இருக்கக்கூடிய அரிப்பு, பொடுகு போன்ற பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தலை பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா பள பள பளன்னு இருக்கும். அடுத்து ஆரஞ்சு தோலை துண்டுகளாக்கி நல்லா பவுடராக்கிக்கோங்க. இந்த பவுட்ரு முல்தானி மட்டி மற்றும் சந்தனம் இது மூணும் ஒரே அளவு எடுத்து தயிர் கூட கலந்து முகத்துக்கு பேக் போட்டு 5 நிமிஷம் கழித்து கழுவுங்க. வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி ஃபேஸ் பேக் போட்டு கழுவுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முகம் பார்த்திங்கன்னா நல்லா பிரகாசமாக இருக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். நீங்கள் தயிருக்கு பதிலாக ஆரஞ்சு ஜூஸை கூட பயன்படுத்திக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.